வணக்கம், நான் Sutherson Mahesh. Bihar மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் பொழுது இந்தியா முழுவதும் காலியா இருக்கக்கூடிய 8 சட்டமன்ற தொகுதிகளுக்குமான இடைத்தேர்தலும் நடந்தது. ஸோ அந்த 8 தொகுதிகளில் யாருக்கான வெற்றி வாய்ப்புகள், அது குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோல 2 தொகுதிகள், ஒன்று ஒடிஷால இருக்கக்கூடிய தொகுதி, இன்னொன்று ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய தொகுதி. இந்த 2 தொகுதிகளையும் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் அவர்கள் கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை தான் பேச போறோம். முதலாவது ஒடிஷா. ஒடிஷாவினுடைய நுவாபாடா அப்படின்ற தொகுதி. இந்த தொகுதியில பிஜு ஜனதா தளம் அவர்கள் தான் வந்து எம்எல்ஏவா இருந்தாங்க. 33% வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல ஒரு சுயேட்சை 27% வாக்குகளையும் பிஜேபி 24% வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். ஸோ பிஜு ஜனதா தளம் அவர்கள் கிட்ட இருந்த அந்த தொகுதி தற்பொழுது இந்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 37% வாக்குகளையும் பிஜேபி 33% வாக்குகளையும் பிஜு ஜனதா தளம் 24% வாக்குகளையும் மற்றவர்கள் 6% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நுவாபாடா அப்படின்ற தொகுதியை காங்கிரஸ் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ராஜஸ்தானினுடைய அண்டா அப்படின்ற தொகுதி. இந்த தொகுதியில பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்க போன முறை 49.64% வாக்குகளையும் காங்கிரஸ் 46% வாக்குகளையும் பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த அண்டா அப்படின்ற தொகுதியில இந்த முறையும் பிஜேபியே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 38% வாக்குகளை பிஜேபியும் காங்கிரஸ் 36% வாக்குகளையும் மற்றவர்கள் 26% வாக்குகளையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் சொல்லியிருக்கிறாங்க. லோக்போலினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது ஒடிஷாவினுடைய நுவாபாடா தொகுதியில காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ராஜஸ்தானினுடைய அண்டா தொகுதியில பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிசல்ட்ஸ் 14ஆம் தேதி வெளிவரும், பார்க்கலாம் யார் வெற்றி பெறுகிறார்கள்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.